அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. இப்போ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு 1 ஏக்கர் நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமி தாங்க. இது ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி வருங்க. இந்த பூமி தாங்க. இது பிஏபி பாசன வசதியுள்ள பூமி. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இது பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா 400 அடி வருங்க. இதுதாங்க நல்ல ரோடு பேஸ் உள்ள பூமி வந்து பார்த்திங்கன்னா இதுங்க. மெயின் ரோட்லேருந்துமே ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கிறதுனால இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ உங்களுக்கு ஏதாவது கம்பெனி கட்டுறதுக்கோ வீடு கட்டுறது எதுனாலுமே நல்லா ஊருக்கு பக்கமாகவும் இருக்குங்க இந்த பூமி. பாரு, இதுதான் தெரியறதா ஊருங்க. ரொம்ப ஊருக்கு நியரஸ்ட்டாகவும் இருக்குங்க. மெயின் ரோடு பக்கமாகவும் இருக்கும். ரோடு பேஸு நல்லா இருக்குங்க. இது பூமி வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வேணாலும் கொடுப்பாங்க. 25 சென்ட் 50 சென்ட் அப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. மொத்தம் 1 ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா 85 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் சாலைப்புதூர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சாலைப்புதூர்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க மெயின் ரோட்டிலேருந்து. இதை பார்க்கணும்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.